அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கர் ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எப்போவாச்சும் ஒரு நாள் தான் இதுபோல் பிரபஞ்ச சக்தி வந்து எல்லா சிறப்புகளையும் சேர்த்து ஒரே நாளில் கொண்டு வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன மெத்தட்ஸுக்குமே அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். நாளும் கோளும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சில சிம்பிளான விஷயங்களை கூட அதிசேர்க்கை கொண்ட நாளில் நம்ம செய்யும்போது அதில் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அதிசேர்க்கை கொண்ட அதிசக்தி வாய்ந்த நாளாக தான் இந்த நாள் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனல் பார்த்தவங்களுக்கு இந்த சிறப்புகள் குறித்து தெரியும். புதுசாக இந்த வீடியோ தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நான் உங்களுக்கு வந்துட்டு இதை சிம்பிளாக சொல்லிடுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான். பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கெல்லாம் இந்த நாளில் நம்ம சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் போது உடனடியாகவே பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வியாழக்கிழமை நாளுங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் மங்களத்தை அள்ளி தருகின்ற குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக குரு பகவானுக்கு உரிய எண்ணான இந்த மூன்று அப்படிங்கிற எண்ணானது நவம்பர் இருபத்தி ஒன்று அப்படிங்கிற கூட்டுத்தொகையில் வந்து நமக்கு கிடைக்குது. இதில் வரக்கூடிய ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு மூணுன்னு கிடைக்குது இல்லையா? இதுவே வந்து ரொம்ப விசேஷம். அதாவது வியாழக்கிழமை நாளில் மூணுங்கிற ஒரு எண் வந்து நம்ம தேதியில் இருக்கிறது விசேஷம். அடுத்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கு ரெண்டு முறை அல்லது மூன்று முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான குரு புஷ்ய யோகம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இருக்குது. அதாவது குரு புஷ்ய நாள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். எப்படி அட்சய திருதியை நாளில் நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா அது பல்கி பெருகும்னு சொல்லுவோமோ அதே அளவு சிறப்பு இந்த குரு புஷ்ய நாளுக்கும் உண்டு. அதாவது வியாழக்கிழமை நாளில் பூச நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை தான் நம்ம குரு புஷ்ய யோகம், குரு புஷ்ய நாள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த வருடத்துல இதுதான் வந்து நமக்கு கடைசி வாய்ப்பு. மறுபடியும் அடுத்த முறை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் நமக்கு இந்த குரு புஷ்ய யோகம் வந்து வருது. கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நாளை நம்ம தவறு விடாமல் பயன்படுத்திக்கிட்டோம்னா அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது அடுத்த சிறப்பாச்சா. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், கவலைகள் இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா தேய்பிறை நாட்களில் நம்ம வழிபாடு செய்யணும். அதுவும் சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடு கோவில்லையோ அல்லது வீட்டிலோ நம்ம செய்யும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்முடைய கஷ்டங்கள் யாவும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இதில் கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக முருகப்பெருமானுக்கு உரிய ஆறு அப்படிங்கிற எண் இந்த மாத, அதாவது தமிழ் மாதத்தில் கார்த்திகையில் ஆறு அப்படிங்கிறதுல அமைஞ்சிருக்குது. இப்போ இங்கே ஒரே நாள்லேயே முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியானது அவருக்கு உரிய ஆறுங்கிற தேதியில் வந்திருக்குது. அதே போல் குரு பகவானுக்கு உரிய மூன்றுங்கிற எண் இந்த மாதத்தின் ஆங்கில தேதியில் அமைஞ்சிருக்குது. இவை தவிர குரு புஷ்ய யோகமும் இருக்குது. இத்தனை சிறப்புகளும் ஒரே நாளில் சேர்ந்து வந்திருக்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய மூன்று விதமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் வந்து பாருங்கள். உங்களுக்காக அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அத்தனை பரிகாரங்களும் நீங்கள் செய்யணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. இந்த நல்ல நாளை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சிம்பிளானது எல்லாமே நான் தேடி தேடி உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றோ ரெண்டோ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா அதிரடியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு காலகட்டத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அப்போ கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கணும். நல்ல ஒரு பணவரவு இருந்துச்சு அப்படின்னாவே அந்த பணத்தை கொண்டு நம்ம கடன் வாங்கினவங்க கிட்ட திருப்பி கொடுத்துடலாம், மென்மேலும் சொத்து சேர்த்தலாம், குழந்தைங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கலாம், நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து நம்மளால் வாழவும் முடியும். அந்த மாதிரி ஒரு பணம் சேர்வதற்குண்டான சிம்பிளான ஒரு பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். அதுவும் இன்றைய தினத்தில் நீங்கள் இதை செய்யும்போது கட்டாயம் வந்து உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும். இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இது யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இருந்தாலும் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்குள்ளே செய்யறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா குரு புஷ்ய யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த நேரம் வரைக்கும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட செஞ்சுருங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக குரு புஷ்ய நாளில் இந்த யோகத்தில் வந்து என்னால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் இரவு பத்து மணிக்குள்ளேயாவது செஞ்சுருங்க. அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஆனால் இதை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்து தான் செய்யணும். வெளியில் எங்கேயாவது தங்கியிருந்தீங்கன்னா அங்கேருந்து செய்ய முடியாது. அப்படி வெளியில் இருக்கிறவங்களும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயத்த சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் அந்த இன்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, அதுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். குருவிற்குரிய ஒரு இடம்னு வந்து சொல்லலாம். இந்த இடத்துல நீங்கள் லைட்டாக வந்து மஞ்சள் தூள் அப்ளை பண்ணிவிட்டு குரு பகவானுக்கு உகந்த சிம்பல்னு சொல்லி நேற்று கூட ஒன்று வந்து வீடியோவில் காட்டியிருந்தேன். இப்போ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் அந்த இடத்துல வரைஞ்சிக்கிறது நல்ல பலன்களை வந்து தரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க நான் சொல்கிற இந்த முறையை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. ஏன்னா நம்ம இப்போ ஒரு சிம்பிள் வந்து வரைய போகிறோம், இதை தவிர வேறு எதுவுமே அந்த பேப்பரில் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் சதுர வடிவில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அப்படி உங்ககிட்ட பச்சை கலரில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் மஞ்சள் தூள் இருக்குது இல்லையா, இந்த மஞ்சள் தூளோட கொஞ்சம் தண்ணீரோ அல்லது பன்னீரோ இதை மட்டும் நீங்கள் கலந்து ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரில் ஒரு ஊதுபத்தி குச்சியோ தீக்குச்சியோ கொண்டு லைட்டாக தொட்டு தொட்டு ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த வட்டத்தினுடைய நடுப்பகுதியில் குரு பகவானுக்குரிய இந்த சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. அதாவது டூ போட்டு பக்கத்தில் ஒன் போடுற மாதிரி பார்த்தா டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற மாதிரியும் தெரியும். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த சிம்பலுக்கு இடதுபுறம் லெஃப்ட் சைடு வந்துட்டு டூ ஒன் நைன் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. அதனுடைய right side two one one five six அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இது நீங்கள் பச்சை கலர் பேனால் எழுதினாலும் சரி, நான் சொன்ன மாதிரி மஞ்சள் பேஸ்டால் எழுதிக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. மஞ்சளால் எழுதுனவங்க கொஞ்ச நேரம் வந்து இதையே உலர விடுங்க. அதன் பிறகு ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்து ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட பத்து ரூபாய் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ வந்து எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டோ அல்லது நாணயமோ வந்து நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இது நம்ம பண வரவுக்காக தானே செய்கிறோம், அதனால் இது வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ இதை எடுத்து இந்த பேப்பருக்குள்ளே வச்சு நல்லா சுருட்டி ஒரு நூல் போல் வந்து கட்டிக்கோங்க. அதாவது இந்த சிம்பிளானது அந்த ரூபாய் நோட்டு மேலேயோ அல்லது அந்த காசு மேலேயோ படுற மாதிரி நீங்கள் வச்சு சுருட்டிக்கணும். ஒரு நூல் வச்சு நீங்கள் கட்டி வச்சுக்கலாம். அதன் பிறகு இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். Thank you for bringing me wealth, success and luck. Thank you for bringing me wealth, success and luck. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். தமிழில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வற்றாத செல்வத்தையும் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்தமைக்காக நன்றி அப்படின்னு வந்து அர்த்தம். இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுடைய உடம்புல வந்துட்டு பரவும். இப்படி நீங்கள் மனதிற்குள்ளேயே சொல்லி முடித்த பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் துவரம் பருப்பு போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த டப்பாக்குள்ளே நல்லா ஆழமாக தோண்டி இதை வந்துட்டு நீங்கள் புதைச்ச மாதிரி வச்சு மேலே துவரம் பருப்பு கொண்டு மூடிடுங்க. இதை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இது அப்படியே வந்து இருக்கட்டும். துவரம் பருப்பு தீர தீர நீங்கள் மேலே வந்து இதைய கொட்டி வச்சிடுங்க. எப்போவாச்சும் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு அந்த பணம் தேவைப்படுது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் திரும்பவும் வந்து இதே மாதிரி ஒரு வியாழக்கிழமை நாளோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளோ இதே மெத்தடை நீங்கள் செஞ்சு மறுபடியும் துவரம் பருப்பு டப்பாவில் இந்த காசை வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
எப்போதுமே இந்த டப்பாக்குள்ளார இது போல் சில்லறை காசுகளோ அல்லது ரூபாய் நோட்டோ இருக்கும்போது நல்ல ஒரு அதிரடியான பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லுவாங்க. எல்லாருமே கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள், அற்புதமான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.